أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதனும் தான் புகழோடு வாழ வேண்டும் என்று விரும்புகிறான். தனக்கான கண்ணியம் பிறரால் கொடுக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். தனக்கென்று ஒரு அந்தஸ்து இருக்கிறது என்று நம்பிக்கை கொண்டிருக்கிறான். அந்த கண்ணியத்தை, அந்த அந்தஸ்தை, அந்த நன்மதிப்பை அல்லாஹ் நமக்கு தருகிறான். இறைவனுடைய அருள் கொண்டும், இறையச்சத்தை கொண்டும், ஈமானை கொண்டும், நபி வழியில் நல் வாழ்க்கை வாழ்வது கொண்டும் நாம் அந்த அந்தஸ்தை, உண்மையான கண்ணியத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் கண்ணியமான வாழ்வை இம்மையிலும் மறுமையிலும் நம்மவர்களுக்கும் நம் முன்னோர்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் உலகத்தார்கள் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, இந்த கண்ணியம் அந்தஸ்து என்பது இறைவன் நமக்கு தருகிறான் என்பது ஆன்மீக பார்வை என்று சொன்னால், அந்த கண்ணியத்தை நாம் பெறுவதற்கு கல்வி என்பது அவசியம்.
ஒழுக்கம் என்பது அவசியம், பொருளாதாரம் என்பது அவசியம். மனிதன் பெறுகின்ற வெற்றியும் ஒரு காரணமாக அமைகின்ற போது அவன் கண்ணியமானவனாக மக்களால் பார்க்கப்படுகிறான், பேசப்படுகிறான். அந்த கல்வியை கற்றுத்தருபவர்கள் சிறு பிராயத்தில் நம்முடைய பெற்றோர்கள் என்றாலும் ஒரு குறிப்பிட்ட வயதை அடைகின்ற போது பள்ளிக்கூடங்களுக்கு பிள்ளைகளை பெற்றோர்கள் அனுப்பிவிடுவார்கள். அங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் இந்த மாணவ செல்வங்களை, வெறும் கூழாங்கற்களாக இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை மாணிக்க கற்களாக மாற்றும் சக்தியாக ஆசிரியர்கள் செயல்பட்டு இந்த பிள்ளைகளை ஒழுக்க சீலர்களாக, கல்வியாளர்களாக, இந்த கல்வி ஒழுக்கத்தை கொண்டு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவர்களாக, ஒரு கண்ணியமான மனிதனாக அவர்கள் மாற்றி அமைக்கிறார்கள். பெற்றோர்கள் முதல் ஆசிரியர்கள் என்று சொன்னால் பள்ளிக்கூடங்களில் கற்றுத்தரக்கூடிய பெருமக்கள் நமக்கு இரண்டாவது ஆசிரியர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இப்படி சொல்வார்கள், நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக சொல்வார்கள். ஆசிரியர் பணி என்பது அவ்வளவு முக்கியமானது, சிறப்பானது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன். செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம். 1962 முதல் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக இந்திய முழுவதும் கொண்டாடப்படுகிறது. ஆசிரியர் நாம் மதிக்கப்பட வேண்டிய உன்னதமான ஒரு உறவு. ஆசு அப்படின்னு சொன்னா குற்றம் என்று பொருள், சிறியர் என்று சொன்னால் நீக்குபவர் என்று பொருள். ஆசிரியர் என்கின்ற போது குற்றங்களை நீக்கி பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒருவரை ஆசிரியர் அப்படின்னு சொல்லி நாம சொல்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ஆசிரியர்களுக்கு இஸ்லாம் உயரிய ஒரு இடத்தை வைத்திருக்கிறது. இஸ்லாம் எப்படியெல்லாம் அவர்களை முன்னிலைப்படுத்தி வரும் சமுதாய மக்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வார ஜும்மாவிலே நாம் பார்க்க இருக்கிறோம்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி சொல்வார்கள், அன மதீனத்துல் இல்மு வ அலியும் பாபுஹா அப்படின்னு சொல்வார்கள். நான் கல்வியின் பட்டணம், அதன் நுழைவாயில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்வார்கள். அவ்வளவு கல்விமான் அலி ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், எந்த ஒருவர் எனக்கு ஒரு எழுத்தை கற்றுக் கொடுக்கிறாரோ அவருக்கு நான் அடிமை. ஒருவர் எனக்கு ஒரு எழுத்தை கற்றுத்தந்தால் நான் அவருக்கு அடிமை. அவர் விரும்பினால் என்னை விலைக்கு விற்றுவிடலாம், நான் சம்மதிப்பேன். அவர் விரும்பினால் என்னை அடிமையாக ஆக்கிக் கொள்ளலாம், அதையும் நான் ஏற்பேன். அவர் விரும்பினால் என்னை உரிமையிடலாம், அவர் விரும்பினால் என்னை பணிவிடை செய்வதற்காகவும் வைத்துக் கொள்ளலாம் என்றார்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இதுவெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட உன்னதமான பாடம். அந்த பாடம்தான் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நாவிலிருந்து இப்படி வெளிப்படுகின்ற வார்த்தைகள். இஸ்லாம் இப்படியெல்லாம் ஆசிரியர்களுக்கு உரிய அந்தஸ்தை வழங்கி இருக்கிறது. நாமும் நம்முடைய ஆசிரியருடைய விஷயத்தில் படிக்கின்ற காலத்தில் மரியாதை அளித்திருந்தாலும் அதிலிருந்து வெளியே வந்த பின்பும் அவர்களை மறந்து வாழ்கிறோம். அது தவறு. அவர்களை நினைத்து வாழ வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அவர்களுக்காக நாம் துஆ செய்திட வேண்டும், அவர்களை அடிக்கடி சென்று சந்தித்திட வேண்டும், அவர்களுடைய உடல் நலம் விசாரிக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை நம்மால் முடிந்த அளவு அவர்களுக்கு செய்திட வேண்டும். இது நம்மீது கடமை என்பதை நாம் புரிய வேண்டும். அன்பானவர்களே, சமீபத்தில் பத்திரிகைகளில் வந்த செய்தி, முன்னாள் மாணவர்கள் இணைந்து தன்னுடைய ஆசிரியருக்கு சுமார் 11 லட்சம் செலவு செய்து ஒரு வீட்டை கட்டி கொடுத்தார்கள் அப்படிங்கிற செய்தியை எல்லாம் நாம பார்க்க முடிகிறது. எத்தனையோ ஆசிரியர்கள் ஓலை குடிசையில், பாதிப்படைந்த வீடுகளில், குடில்களில், வாடகை வீடுகளில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நாம் அறிவோம்.
கற்றுக் கொடுத்த பிள்ளைகள் எல்லாம் மாடா மாளிகைகளில், உயர்ந்த கட்டிடங்களில், உயர்ந்த செல்வத்தில் திளைக்கின்ற தருணத்திலும் கூட கற்றுத்தந்த ஆசிரியர் பெருமக்கள் சின்னஞ்சிறு குடில்களில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவர்களுக்காக நாம் என்ன செய்தோம்? குறைந்தபட்சம் நாம் துஆவாவது செய்யணும். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நான் துஆ செய்கிறேன். சொல்றது யாரு? அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்காக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நான் துஆ செய்கிறேன். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 40 ஆண்டு காலமாக இந்த துஆவை நான் அவர்களுக்காக செய்து வருகிறேன். ஒரு நாளும் ஒரு நேரமும் அதை நான் விட்டதே இல்லை என்பதாக அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. நாம தனிப்பட்ட முறையில அவர்களுக்காக எத்துணை முறை நாம துஆ செய்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொழுகையை கடமையாக்கி தந்தான். தொழுகையின் இறுதி பகுதியிலே அத்தஹியாத் ஓதுகின்ற நேரத்தில் நாம துஆ கேட்கிறோம். அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, வலி வாலிதைய என்னுடைய பெற்றோர்கள் பாவத்தை மன்னிப்பாயாக, அடுத்து வலி உஸ்தாதி எனக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள் பாவங்களை மன்னிப்பாயாக என்று நாம் துஆ செய்வதற்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு இடம் அளித்திருக்கிறான் அப்படின்னு சொன்னான். அந்த ஆசிரியர்களுக்கு தொழுகை அல்லாத நேரத்தில் அதிகமாக துஆ செய்வது நம் மீது கடமையாக இருக்கிறது என்கிற விஷயத்தை இஸ்லாம் நமக்கு அழுத்தமாக சொல்லித் தருகிறது. ஆசிரியர்களுடைய அந்த ஆற்றல் இருக்கிறதே அது மிக பெரியது. அவர்கள் இல்லை என்று சொன்னால் மார்க்க கல்வியை கற்றுத்தரக்கூடிய ஆசிரியராக இருந்தாலும் சரி, உலக கல்வி என்று எதை நாம் சொல்கின்றோமோ அவைகளை கற்றுத்தரக்கூடிய ஆசிரியராக இருந்தாலும் சரி, அவர்கள் இல்லை என்று சொன்னால் மார்க்கத்தையும் அறிந்து கொள்ள முடியாது, உலகத்தினுடைய கல்விகளையும் நாம் தெரிந்து கொள்ள முடியாது. அவர்களுடைய ஆற்றல், அந்த வலிமை இருக்கிறதே, அது மிக பெரிது. அதை நாம் முதலில் விளங்க வேண்டும். அன்பானவர்களே, உலகத்தின் பல நாடுகளில் ஆட்சி புரிந்த மாவீரன் அலெக்சாண்டர் தன்னுடைய ஆசிரியர் சாக்ரடீஸோடு ஒரு பயணம் செய்கிறார். அந்த பயணத்தின் நடுவே ஒரு நதி குறுக்கிடுகிறது.
அந்த நதியை கடந்து செல்ல வேண்டும். சாக்ரடீஸ் அந்த ஆசிரியர் கொஞ்சம் தயங்கி நிற்கிறார். இந்த நதியை நாம் கடப்பதற்கு இறங்க வேண்டும், அது ஆழமான பகுதியா இல்லையா என்பதை நாம் தெரிந்து கொண்டால்தான் இறங்க முடியும் என்று யோசிக்கின்ற தருணத்தில் சற்றும் யோசிக்காமல் மாவீரன் அலெக்சாண்டர் அந்த நதியில் இறங்கி அதனுடைய ஆழத்தை அறிந்து தன்னுடைய ஆசிரியருக்கு சொன்னார், ஆசிரியர் அவர்களே, ஆழம் குறைவாகத்தான் இருக்கிறது, நீங்கள் இறங்குங்கள் என்று சொன்னார். சாக்ரடீஸ் தன்னுடைய மாணவன் அலெக்சாண்டரிடத்திலே சொன்னார், நதி ஆழமா இல்லையா என்று நான் யோசிக்கின்ற போது கொஞ்சமும் யோசிக்காமல் அதில் இறங்கினாயே, ஏன் இறங்கினாய்? ஏதாவது ஆபத்து வந்து உனக்கு ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டால் என்ன செய்வது? நீ அவசரமாக இறங்கிவிட்டாயே அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிய தருணத்தில் மாவீரன் அலெக்சாண்டர் சொன்னார், என்னுடைய ஆசிரியர் அவர்களே, நான் ஒருவன் ஒருவேளை இறந்து விட்டாலும் மடிந்து விட்டாலும் இந்த உலகத்தில் பெரிய இழப்பு எதுவும் இல்லை. உலகத்தில் எந்த ஒரு இழப்பும் பெரிதாக இருப்பது இல்லை. நான் தனி ஒரு மனிதன். ஆனால் நீங்கள் இறந்துவிட்டால், உங்களுக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டு விட்டால் இந்த உலகம் பெரிய இழப்பை சந்திக்கும். காரணம் என்ன தெரியுமா? நான் இறந்தால், நீங்கள் உயிரோடு இருந்தால் என்னை போன்று ஆயிரம் ஆயிரம் அலெக்சாண்டரை உங்களால் உருவாக்க முடியும். அந்த ஆற்றலும் சக்தியும் உங்களுக்கு உண்டு என்பதை நான் அறிவேன் என்பதாக அவர் சொன்னார். ஆசிரியர் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்த ஒரு அருட்கொடை. அவர்களுக்கு உரிய மரியாதையை கண்ணியத்தை நாம் வழங்க வேண்டும். அது நம் மீது கடமை. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய ஆசிரியர் ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர்கள். அளவு கடந்த அன்பு. அந்த அன்பின் வெளிப்பாடை இப்படி அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய ஆசிரியரின் மீது நான் வைத்திருக்கக்கூடிய கண்ணியத்தின் காரணமாக என்னுடைய ஆசிரியரின் வீட்டின் திசையின் பக்கம் என்னுடைய கால்களை நான் நீட்டுவது இல்லை. எவ்வளவு பெரிய மரியாதை! என்னுடைய ஆசிரியரின் வீடு எந்த திசையில் இருக்கிறதோ அந்த திசையை நோக்கி என்னுடைய கால்களை நான் நீட்டுவது இல்லை. அன்பானவர்களே, வரலாற்றில் பதிவு செய்வார்கள், ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் அவருடைய வீட்டிற்கும் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வீட்டிற்கும் 7 தெருக்கள் இடைவெளி இருக்கிறது. 7 தெருவை தாண்டிதான் ஆசிரியருடைய வீடு இருக்கிறது என்றாலும் தனக்கு கற்றுத்தந்த ஆசான் அவர்களுடைய கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு உரிய மரியாதையை எப்படியெல்லாம் வெளிப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் வெளிப்படுத்தினார்கள். அதில் ஒன்றுதான், அவர்கள் வீட்டின் திசையின் பக்கம் தன்னுடைய கால்களை நீட்டுவது இல்லை.
இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகள், ஆசிரியர்கள் இவருடைய உறவுகள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்கணும். கற்றுத்தரக்கூடிய ஆசான்களை பிள்ளைகள் பெரும்பாலும் மதிப்பது இல்லை. அவர் இவர் என்று பேசக்கூடிய பழக்கம் இருக்கிறது, அதை தாண்டி அவன் இவன் என்று பேசக்கூடிய வழக்கமும் இன்று வந்துவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர்களை கேலி பேசுவது, சிறு சிறு குறைகளை கூட பெரிதாக பேசுவது, அவர்களை கிண்டல் செய்வது, அவர்களை இழிவுபடுத்த துடிப்பது, அவர்களை கேவலப்படுத்துவது கொண்டு இவர்கள் மகிழ்ச்சி அடைவது போன்ற இழிவான பாதையிலே இன்றைய இளைய சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் என்ன செய்யணும்? அதை சொல்லிக் கொடுக்கணும். ஆசிரியர்கள் யார் என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், என்னுடைய ஆசிரியர் இந்த உலகத்தின் சூரியனை போல, என்னுடைய ஆசிரியர் மக்களுக்கு உண்டான ஆரோக்கியத்தை போல இருந்தார்கள் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். சூரியன் இல்லாத உலகத்தை நீங்கள் யோசித்து பாருங்கள், இருள் சூழ்ந்ததாக இருக்கும். ஆரோக்கியம் இல்லாத உடலை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், அது மிக சிரமம் உடையதாக இருக்கும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள், ஆசிரியர்கள் உயர்வானவர்கள், உலகத்தில் இருக்கும் சூரியனை போல மனிதனுக்கு இருக்க வேண்டிய ஆரோக்கியத்தை போல நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் என்பதை சொல்லிக் கொடுத்தார்கள். பல சாதனைகளை சாதித்து காட்டிய அப்துல் கலாம் அவர்கள் இப்படி சொல்வார்கள், தான் விடாமுயற்சியில் வெற்றி அடைந்ததற்கும் பெரும்பெரும் சாதனைகளை ஈட்டியதற்கும் நம்பிக்கையோடு நான் செயல்பட்டு அதில் வெற்றி கண்டதற்கும் என்னுடைய ஆசிரியர்கள் காரணமாக இருந்தார்கள் என்பதை தன்னுடைய வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், அன்பானவர்களே, ஆசிரியர்கள் உலகத்தில் போற்றப்படத்தக்க தகுந்த மனிதர்கள் என்பதை, புனிதர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்காக நாம் அதிகமாக துஆ செய்யணும். அல்லாஹ் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்கிறார், அல்லாஹ்வுடைய ரசூல் துஆ செய்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நிச்சயமாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் பொந்தில் இருக்கக்கூடிய எறும்புகளும் கடலில் நீந்துகின்ற மீன்களும் ஆசிரியர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக துஆ செய்கிறார்கள், பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹ் அந்த மதிப்பை அவர்களுக்கு வழங்கி கண்ணியப்படுத்தியிருக்கிறான். இன்றைய காலகட்டத்தில் கல்வி என்பது வணிகமாக ஆகிவிட்டது. கல்வியும் மருத்துவமும் சேவையாக இருந்த காலம் மாறி வணிகமாக மாறிவிட்டது. சேவை செய்வதற்காக கல்வி கற்ற காலம் பறிபோய்விட்டது. உலகத்தினுடைய தேவைக்காக வேண்டி கல்வி கற்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த பெற்றோருடைய மதிப்பை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுபோல பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சில கடமைகள் உண்டு. இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகளை அடித்து திருத்துவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. முன்பெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் பொழுது சொல்வார்கள், இன்றிலிருந்து இது என் பிள்ளை அல்ல, உங்கள் பிள்ளை. அவனை அடித்து பக்குவப்படுத்தி ஒழுக்கம் கற்பித்து கல்வியை போதித்து நல்ல ஒரு மனிதனாக பிள்ளையாக எங்களுக்கு ஒப்படையுங்கள், அவனை எங்கு வேண்டுமானாலும் அடியுங்கள், கண்களை மட்டும் விட்டு விடுங்கள் என்பதாக சொல்லி பெற்றோர்கள் விட்டு செல்வார்கள். இன்று ஆசிரியர்கள் பிள்ளைகள் மீது கை வைத்தால் பெற்றோர்கள் எதிர்க்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, பிள்ளைகளை எதிர்த்து நிற்கக்கூடிய மோசமான காலகட்டத்தில் நாம இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பிள்ளைகள் நல்ல விஷயங்களை செய்கின்ற போது பெற்றோர்களும் சரி, கற்றுக் கொடுத்த ஆசான்களும் சரி, அதை ஊக்கப்படுத்தக்கூடிய பண்பினை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும், அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் இருக்கின்ற நேரம் சஹாபாக்கள் எல்லாம் தொழுகையில் இருக்கிறார்கள். ஒரே ஒரு சஹாபி ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள், தொய்யிபன் ஹம்தன் கசீரன் ரப்பனா லக்கல் ஹம்து முபாரக்கன் ஃபீஹி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வெளிப்படுத்துகிறாங்க. தொழுகை முடிந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்கிறார்கள், இப்படி ஒரு வார்த்தையை சொன்னது யார்? ஒரு சஹாபி சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் தான் சொன்னேன். சொன்ன வார்த்தை என்ன? தொய்யிபன் ஹம்தன் கசீரன் ரப்பனா லக்கல் ஹம்து முபாரக்கன் ஃபீஹி அப்படிங்கிற வார்த்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய அந்த வார்த்தையை அதனுடைய நன்மையை எழுதுவதற்கு 30 மலக்குமார்கள் போட்டியிட்டதை நான் கண்டேன் என்பதாக சொன்னார்கள். அன்பானவர்களே, பிள்ளைகள் ஒரு நற்காரியத்தை செய்கின்ற போது அவர்களை பாராட்ட வேண்டும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அதை கற்றுத் தந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நபியிடமிருந்து கற்றவர்கள் அத்துணை சஹாபாக்களும் சிறந்த ஆசிரியர்களாக வலம் வந்தார்கள். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தோழர்கள் அஸ்ஹாபி கன்னுஜூம், வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அத்துணையும் முத்துக்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றை ஆசிரியராக இருந்து அந்த மாணவர்களை சஹாபாக்களை மாணிக்கங்களாக மாற்றி அமைத்தார்கள். அவர்கள் நமக்கு சொல்லித் தந்த அந்த குர்ஆனை நாம் ஓதுகிறோம். அவர்கள்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பேசினார்கள், இப்படி பழகுவார்கள், இப்படி செயல்படுவார்கள், இப்படி தொழுவார்கள், இப்படி குடும்பத்தில் நடந்து கொள்வார்கள் என்பதை பற்றியெல்லாம் நமக்கு கற்றுத் தந்தவர்கள். நாம ஆசிரியர்களுக்கு துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். முதல் முதலாக அல்லாஹ்விற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஈமானை தந்தான், இறையச்சத்தை தர வேண்டும். அதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். ஒழுக்க சீலர்களாக நாம் வாழ்வதற்கும், நாம் உண்மையான முஃமினாக வாழ்வதற்கும், இறை தூதர் கற்றுத்தந்த அழகான வழிமுறையை பின்பற்றி வாழ்வதற்கும் இறைவனுடைய உதவி தேவை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை தூதரை நமக்கு தந்தான் என்று சொன்னால் வெறுமனே வெறும் தூதராக அல்லாமல் அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றலையும் அந்த நபிக்கு அளித்து அந்த நபியை நமக்கு தந்தான். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொல்கிறார்கள், நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக சொல்கிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நம்மவர்களுக்கு தந்து இறை வணக்கங்களை நிறைவேற்றுவதோடு பிற அமல்களையும் மிகச் சரியாக செயல்படக்கூடிய நல் மக்களாக வாழுகின்ற நசீபையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. நமக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்களுடைய பாவங்களையும் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய முன்னோர்கள் சந்ததிகள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியமான வாழ்வினை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.